கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 122 வசனம் 7. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இன்றைக்கு தேவன் தரும் வார்த்தை, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட நெகேமியா என்ற தேவனுடைய மனிதன், நெகேமியா அதிகாரம் 1வது அதிகாரம் வசனம் 3வது வசனத்திலிருந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த அலங்கம் இடிக்கப்பட்டதை கேள்விப்பட்டு சில நாட்களாக அழுது உபவாசித்து தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து மன்றாடி ஜெபித்தான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது. அநேக மனிதர்களுக்குள்ளேயும் சகோதரிகளுக்குள்ளேயும் அலங்கங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. அலங்கங்கள் கட்டப்படும் பொழுதுதான் சமாதானம் உண்டாகும். இயேசு ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தில் வாசம் பண்ணும் பொழுதுதான் சமாதானம் நிலை நிற்கும். நம்ம கூட தேவன் இருக்கும் பொழுது நம்முடைய வீடுகளில் சுகமும் உண்டாகும். கடன் இருக்காது, பொருளாதார தட்டுப்பாடும் இருக்காது. எந்த வீடுகளில் உள்ள அலங்கங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டப்படுகிறதோ, இருதயமாகிய அலங்கங்கள் கட்டப்படுகிறதோ, அங்கே பிரச்சனைகள் இருக்காது, எந்த ஒரு பிரிவினைகளும் இருக்காது. ஏசப்பா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி நீங்கள் எங்களுடைய அலங்கங்களை நீங்கள் எங்களுக்கு கட்டித்தாங்க என்று கேட்கும் பொழுது கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்ம கூட இருந்து வாசம் பண்ணி நம்மளுக்கு சந்தோஷத்தையும் சுகத்தையும் தருவார். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம் தங்கட்டும், உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருக்கட்டும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.